ஒரு இயக்கம், விடுதலை புலிகள் என்ற இயக்கம். அல்லாஹ்வுடைய அருளால் அவர்கள் இன்று ஒழித்து கட்டு துடைத்து எறியப்பட்டு விட்டார்கள் இலங்கையில. முஸ்லிம்களுக்கு அவங்க செஞ்ச கொடுமை கொஞ்ச நஞ்சம் இல்ல, தனியா விடுங்க. இப்படிப்பட்ட ஒரு பயங்கர செயலில் ஈடுபட்டவர்களுக்காக வேண்டி நீதிமன்றத்தில் விசாரணை நடத்தி பலவிதமான சாட்சியங்கள் ஆவணங்களை எல்லாம் கொண்டு வந்து நிப்பாட்டி அவர்களுக்கு தண்டனை அளிக்கப்படுகிறது. அதுலயும் வந்து இருபது பேருக்கு மேல தூக்கு தண்டனை கொடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அதுல ஒரு பதினேழு பேர்கிட்ட கழிச்சு மூணு பேருக்கு மாத்திரம் தூக்கு தண்டனை என்று என்ன செய்யறாங்க, ஒரு தீர்ப்பளிக்கப்படுகிறது. அனைத்து சட்ட ரீதியான எல்லா முறைப்படியும் நடக்கிறது. இத எதிர்த்து ஒரு கூட்டம் வேலை செய்கிறது. இதை எதிர்த்து பத்து பேர்ல ஆரம்பிக்கிறான் போராட்டம்னு சொல்லி நாட்டு மக்கள் அத்தனை பேருடைய கருத்து அதுதான் ஆக்கிவிட்டானே. நாலு நாளையில சும்மா அங்கன ரெண்டு பேர் எங்கன ரெண்டு பேர் உண்ணாவிரதம் இருந்தானுங்க. இதை எப்படி ஆக்கிட்டான்? இந்த Media TV கேமரா கொண்டு போய் கொண்டு போய் காட்டி காட்டி மக்களுடைய அத்தனை பேரும் அதுல இறங்கக்கூடிய அளவுக்கு இறங்கி இருக்கிறார்கள் என்ற தோற்றத்தை உண்டாக்குகிற அளவுக்கு இவர்களுடைய தூக்கு தண்டனையை ஆதரித்த ஜெயலலிதாவை தீர்மானம் போட்டு அது வந்து அனுப்புகிற அளவுக்கு மக்களுடைய கருத்து எப்படி ஆக்கிவிட்டாங்க இந்த மீடியாக்கள். வந்து இதே நேரத்தில் வந்து பாராளுமன்ற தாக்குதல்ல வந்து பொய்யாக கைது செய்யப்பட்ட அப்சல் குருவுக்கு தூக்கு தண்டனை கொடுத்திருக்கிறானே, அதுக்கு எதிராக நீங்க ரோட்ல இறங்குனீங்கன்னா உங்களுக்கு என்ன கலர், என்ன முத்திரை குத்துவான்? இந்த மீடியாக்கள் அதை போடுவானா? போட்டான்னு சொன்னாலும் எப்படி போடுவான்? பாருங்கள், பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக இறங்கிவிட்டார்கள், தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறார்கள் என்று சொல்லுவானா? சொல்ல மாட்டானா? சொல்லி இருக்கிறானா? சொல்லலையா? அப்ப நீங்கள் இதே மாதிரியான ஒரு முஸ்லிமுக்கு இது மாதிரி கொடுக்கும் பொழுது நீங்கள் இறங்கி பாருங்கள், தூக்கு தண்டனை வேண்டாம் என்று சொல்லி பாருங்கள், இது பொய் வழக்கு என்று பேசி பாருங்கள், உங்கள் அத்தனை பேர் மீதும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போடப்படும். இவர்கள் போட்டார்களா? சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பளிச்சிருக்கிறா இவர்கள் தான் கொலையாளிகள் சொல்லி. இவங்க எல்லாம் சொல்றாங்க கொலையாளி இல்லைன்னு. இது சட்டப்படி நீதிமன்றத்தை அவமதிக்கிற காரியமா இல்லையா? அப்ப நீதிமன்றத்தில் இருக்கிறவங்க எல்லாம் கூமுட்டையா? அப்ப சட்டத்துக்கு அப்பாற்பட்டு தீர்ப்பளிச்சுட்டானா? அப்ப சட்டப்படி தீர்ப்பளிக்கிற ஒரு விஷயத்தை கூட அது சட்ட விரோதங்கிறாங்க. ஏன்? அவங்களுடைய உணர்வு, அவர்கள் Tamil உணர்வை காட்டுகிறார்களாம். அப்ப உனக்கு அந்த மாதிரி உணர்வை காட்டுகிற உரிமை அவர்களுக்கு இருக்குமே ஆனால், நாங்கள் முஸ்லிம் என்ற உணர்வை காட்டும் பொழுது என்னைக்காவது அதை நீ வந்து அம்பலப்படுத்தினாயா? அதை மக்கள் மத்தியில கொண்டு போனாயா? முஸ்லிம்களுடைய உணர்வுகள் இந்த மாதிரி இருக்கிறது என்று சொல்லி இந்த செய்தியை மீடியாக்கள் மூலமாக வர வைத்து எங்க மக்களாவது அசம்பிள் ஆகுறதுக்கு உதவினாயா?
மத்தவங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேணாம், முஸ்லிம்கள்லாம் அதுல திரளட்டும் என்பதற்காக வேண்டியாவது இவர்கள் அதை செய்தியாக ஆக்கினார்களா? அப்ப நம்ம என்னதான் போராட்டங்கள் பண்ணினாலும் அது அரசின் கவனத்திற்கு எப்ப போகும்? மீடியாக்கள் வழியாகத்தான் போகும். ஒரு ஊர்ல நடத்துற போராட்டம் அடுத்த ஊர், அடுத்த ஊர், அடுத்த ஊர், அடுத்த ஊர், அடுத்த ஊர் என்று சங்கிலி தொடராக பற்றி எரிந்தால்தான் உரிமைகளை நீங்கள் வென்றெடுக்க முடியும். எப்ப பற்றி எரியும்? கொண்டு போகக்கூடிய மீடியாவில் இருக்கக்கூடியவர்கள் ஆபத்தான பயங்கரவாதிகள். Media வைத்திருக்கக்கூடியவர்கள், TV யும் பத்திரிகையும் வைத்திருக்கக்கூடியவர்கள் தான் இந்த நாட்டிலே மிகப்பெரிய முதல் தரமான பயங்கரவாதிகள். ஏன்? அவங்களுக்குள்ள அத்தனை பேரும் ஒரு கலரோடு இருக்கிறார்கள். என்ன கலரு? முஸ்லீமை வந்து முன்னேற விடக்கூடாது. நம்மளுடைய சின்ன ஒரு ஒருத்தன் முஸ்லீமவனா ஒருத்தன் பொய்யா கைது பண்ணப்பட்டான்னு வைங்க, முஸ்லீம் தீவிரவாதி கைது, பயங்கர பேப்பர்ல பெருசா போடுவாங்க. ஒரே ஒருத்தன் பொய்யான வழக்குல ஒருத்தன் கைது செய்யப்பட்டிருப்பான், அது எப்படி போடுவாங்க? முஸ்லிம் தீவிரவாதி கைது. ஒரு முஸ்லிம் வந்து ஒரு அரிசி கடத்துறாங்க, அரிசி கடத்துறதுல கைது செய்யப்பட்டான். ரேஷன் அரிசியை ரேஷன் அரிசியை கடத்துறது கைது செஞ்சா தீவிரவாதம் இது? அது எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு மோசடின்னு சொல்லு. இதை கூட முஸ்லிம் தீவிரவாதி எழுதினானுல. முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்டதா தானே செய்வான். இந்த மாதிரி சாதாரணமான குற்றங்கள் இருக்கு பாருங்க, அதை ஒரு முஸ்லீம் செய்தால் கூட அதுக்கு என்ன பேர் வைக்கிறான் பேப்பர்காரன்? முஸ்லிம் தீவிரவாதி, முஸ்லிம் பயங்கரவாதி. TV ல என்ன மாதிரி News கொடுக்கிறான்? முஸ்லிம் தீவிரவாதி, முஸ்லிம் பயங்கரவாதி. இந்த மாதிரி சித்தரிக்கக்கூடிய காட்சி நீங்கள் பார்க்கிறீர்கள். ஒவ்வொரு குண்டு வெடிப்புகள் நடந்த பொழுதும் நம்ம மேல பழிய போடுவான், அப்புறமேல இல்லேண்டு ஆயிரும். பழிய போட்டு மக்கள் பூரா பரப்பி முஸ்லீம் குண்டு வச்சுட்டான்னு ஆக்கி, அப்புறமேல ரெண்டு வருஷத்துக்கு பிறகு அவன் வைக்கல இவன் தான் வேற ஆளை பிடிப்பானா? அதுக்கு ஒரு வருத்தம் கூட தெரிவிக்க மாட்டாங்க. பேப்பர்ல ஒரு நியூஸா கூட ஆக மாட்டாங்க. அந்த முஸ்லீம் தான் செஞ்சான்னு ஒரு கருத்தை விதைச்சாங்களே, அது அப்படியே இருக்கும். மாலேகான் குண்டு வெடிப்புல என்ன பண்ணுச்சு? முஸ்லீம் தான் வச்சான்னு சொல்லி முஸ்லீம் தான் செத்து இருக்கிறான், முஸ்லீம் தான் குண்டு வச்சான்னு பேப்பர்ல போட்டாங்க. அது மக்கள்கிட்ட எல்லாம் பரவி போச்சா? அப்புறம் பார்த்தா சாமியார் வச்சிருக்கிறான், பொம்பளை சாமியார் வச்சிருக்கிறான், ராணுவ தளபதி வச்சிருக்கிறான், ராணுவத்துல உள்ள ஆர்டிஎக்ஸ் களவான்ட்டு வந்து இணைஞ்சிருக்கிறான், அதை குண்டு தயாரிச்சு வச்சிருக்கிறாங்க, ராணுவத்துல ட்ரைனிங் கொடுத்திருக்கிறான் என்றெல்லாம் செய்தி வருது. அதெல்லாம் இதுல ஸ்டாம்புல வருது, ஸ்டாம்பு சைஸ்ல வருது. நம்ம மேல போட்ட பழி மாத்திரம் பெருசா பெருமானமாக வருகிறது. அப்ப முஸ்லிம்கள் நம்முடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்கும் நம்முடைய குரல் செட்டுவதற்கும் நம்ம மீது திட்டமிட்டு ஒரு வினாடியில அவன் பழி சுமத்தி நம்ம எல்லாம் பயங்கரவாதியாக ஆக்குவதற்கும் என்ன காரணம்? நம்ம எல்லா விஷயத்திலும் கவனம் செலுத்தக்கூடிய நாம் மீடியாவில் பின்தங்கி இருக்கிறோம். மீடியாவுல நம்ம கையில நமக்கென்று ஒரு தொலைக்காட்சி சேனல், நமக்கென்று ஒரு நாளிதழ், இந்த மாதிரி அவங்க நம்பி வேலை இல்லை.
அவர்கள் கண்டிப்பாக நம்ம குரல் கொடுக்க மாட்டார்கள், நமக்கு உரிமைகள் பெறுவதில் அவர்களுக்கு உடன்பாடு கிடையாது, அவன் தான் முதல் எதிரியாக இருக்கிறான், உங்களுடைய உரிமைகளை நீங்கள் பெறக்கூடாது என்பதிலையும், நீங்கள் எல்லாம் பயங்கரவாதிகள் என்று சித்தரிப்பதிலையும், உங்களை எல்லாம் வந்து மற்ற சமுதாய மக்கள் வெறுக்க வேண்டும் என்ற கருத்தை உருவாக்குவதிலையும், எவனாவது Islam த்தை நோக்கி வந்துவிடக் கூடாது என்ற ஒரு கருத்தை விதைப்பதிலையும் இந்த பத்திரிகை டிவிக்காரர்கள் வந்து ரொம்ப கடுமையான முறையில அக்கறை செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். காரணம் என்ன? அவங்க எல்லாம் சங் பரிவாரத்தின் கைக்கூலிகளாக அத்தனை பேர் இருக்கிறார்கள். வெளியில பேசிக் கொள்வார்கள், நியாயம் நேர்மை என்று பேசிக் கொள்வார்கள். அத்தனை பேருமே ஒருவன் மிச்சம் ஒருத்தன் கூட பாக்கி இல்லை. அனைவருடைய உள்ளத்துக்குள்ளேயும் இந்த எண்ணம் அப்படியே விதைக்க போய் நம்மளை தனியா பிரிச்சிடறாங்க. முஸ்லீம்னா அவன் தனி, அவனுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லைன்னு அந்த ஒரு எண்ணத்தை பள்ளிக்கூடங்கள்ல இருந்து ஒவ்வொரு துறையிலையும் விதைத்து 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 அவர்களுள்ள தனியாக பத்திரிகையாளர்கள் வந்து நம்ம மக்களே சில பேரை நாடகம் ஆடுற மாதிரி அவங்களை சேர்த்து விட்டுருந்தோம். பத்திரிகையாளர் கூடி பேசும்பொழுதுதான் நம்மளை தான் திட்டி பேசிக்கிறாங்க. முஸ்லீம் அப்படி முஸ்லீமையே முஸ்லீம் அல்லாதவங்க நடிக்க சொல்லலாம் நாங்க ரூட் எடுத்து வச்சிருக்கிறோம். அப்ப பத்திரிகையாளர்கள் எழுதாளர்கள் அத்தனை பேர் எப்படி பேசுவாங்கன்னா நம்மளுக்கு எதிராக தான் பேசுவாங்க. கூட்டம் முடிவு செய்து கொண்டு இந்த News நம்ம தவிர்த்துருவோம், இந்த News போடாம இருப்போம் அப்படி முடிவு எடுப்பாங்க. அதே மாதிரி நடக்கும். அப்ப என்ன மாதிரி News வரும்? அவர்களுக்கு சாதகமான ஒன்னு ரெண்டு விஷயங்கள்ல நீங்கள் ஈடுபட்டால், அதே நேரத்தில் இந்த விஷயத்துல இறங்குனீங்கன்னு வைங்க, ஒரு அஞ்சு முஸ்லீம் வந்து இந்த மரண தண்டனையை தூக்கு தண்டனை ரத்து செய்யும் இறங்கிருங்கன்னு வைங்க, முதல் பக்க செய்தியில் வரும். ஏன்? அவங்களுக்கு தேவையான அவங்களுக்கு தேவையான விஷயத்துல நீங்க இறங்கி குரல் கொடுத்தீங்கன்னு வைங்க, அண்ணா ஹசாரைக்கு ஆதரவாக ஒரு இருபது முஸ்லீம் ரோட்டை நின்று பார்ப்போம், எல்லா TV லையும் முதல் ஆள் நீ தான் நிற்ப, முதல் படத்தை காட்டி கொடுவாங்க. இந்த விடுதலை புலி பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக நீ வந்து ஒரு குரல் கொடுத்து மூணு பேர் நின்று பார்ப்போம், முஸ்லிம்கள் திரண்டார்கள், முஸ்லிம்கள் அணிவகுத்தார்கள். எதுக்கு? உனக்கு அணிவகுத்து இருக்கிற எவனுக்கு அணிவகுத்து அழகா போடுவாங்க. உன்னை எப்ப போடுவாங்கன்னு சொன்னா நீ எவனுக்காவது அணிவகுக்க வேண்டும், அவனுக்காக அணிவகுக்க வேண்டும், அவனுக்காக விட்டு கொடுக்க வேண்டும். அதே மாதிரி நீங்க பார்க்கலாம், பேப்பர்ல நம்ம எவ்வளவு சமுதாயத்துல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, ரத்த தானம் பண்ணுகிறோம், மருத்துவ சேவைகள் செய்கிறோம். இந்த மாதிரி நம்ம எந்த முஸ்லீம் அமைப்பா இருந்தாலும் சரி, இதுகளை எல்லாம் போடாதவன் ஒரு கிருஷ்ண ஜெயந்தி நடக்கும் பொழுது ஒரு முஸ்லீம் பொம்பளை புர்கா போட்டு நினைச்சுன்னு வைங்களேன், பெருசா எடுத்து முதல் பக்கத்துல போடணும். எதை போட மாட்டேங்கிறான்? அடே, நம்ம எவ்வளவு பெரிய மேட்டர்கள்லாம் நம்ம செய்யறோம், அதை போடாம கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடும் பொழுது புர்கா போட்டு ஒரு பொம்பளை இருக்குன்னு சொல்லி அத்தனை பேப்பர் காரணம் கலர் படத்தை போடுறோம். என்னது காரணத்துக்காக வேண்டி? நீங்க நீங்க வந்து கிருஷ்ணரை வணங்கிட்டீங்க, நீங்க Islam த்தை விட்டுட்டீங்க, அவ்வளவு ஒரு சந்தோஷம். ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு எவனாச்சும் ஒரு கூ முட்டை இருப்பான நம்மள, அவன் எவனாவது வரவேற்பு கொடுத்தான்னு வைங்க, அது தலைப்பு செய்தி. விநாயகர் சதுர்த்தி நடக்கும் பொழுது நம்மள உள்ள மார்க் அறியாத ஒரு மூடன் எவனாவது போய் வரவேற்பு கொடுக்கிற நின்றானா அது பேப்பர்ல வருமா வராதா?
பார்த்திருக்கிறீங்களா இல்லையா? இது மாதிரி செய்யாதடா, ஏண்டா வந்துகிட்டு இந்த மாதிரி கோஷம் போடுறேன்னு பத்து பேர் நின்றீங்கன்னு வைங்க, பத்தாயிரம் பேர் நின்றீங்கன்னு வைங்க, செய்தி ஆகுதா? அதுக்கு மாலை போட்டா செய்தி ஆகுது. அதை போய் நீங்க செஞ்சீங்கன்னா செய்தி ஆகுது. நீங்க கபாலீஸ்வரர் கோயில்ல போய் தேங்காய் உடைச்சீங்கன்னு வைங்க, செய்தி. தொப்பி போட்டுக்கிட்டு மட்டும் தேங்காய் உடைச்சு பாருங்களேன். கபாலீஸ்வரர் கோயில் வாசல் நின்று தொப்பி போட்டு தேங்காய் உடைச்சீங்கன்னா எல்லா டிவிலையும் தலைப்பு செய்தி வருமா வராதா? எல்லா பேப்பர்லையும் வருதா வரலையா? அப்ப என்ன உன்னுடைய கணக்கு என்ன? Media நடத்தக்கூடிய உன்னுடைய உள்ளத்துல என்ன வைத்துக் கொண்டிருக்கிறாய்? இது செய்தியா? ஒரு மதத்தில் உள்ளவன் வேற ஒரு மதத்தை பின்பற்றக்கூடிய மாதிரி காட்டுறதை மட்டும் எடுத்து காட்டுறிய, எங்களுடைய பாதிப்புகளுக்கு குரல் கொடுக்கும் போது காட்டியிருக்கிறியா? அப்ப நம்ம எதை விழிப்புணர்வா இருக்கணும்? இந்த மீடியாக்கள்ல வர்ற எல்லாம் பொய் என்பது முதல் கத்துக்கிற வேண்டிய பாடம். முஸ்லிம்கள் என்ன செய்யணும்? மீடியாக்கள்ல Islam சம்பந்தமாக முஸ்லிம் சம்பந்தமாக வருகிற எந்த செய்தியாக இருந்தாலும் அதில் தொண்ணூறு சதவீதம் பொய். நமக்கு எதிரான கருத்துருவாக்கத்தை தொடர்ந்து உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். இதை முறியடிப்பதற்காக ஒரு சங்கற்பம் ஏற்ப வேண்டும். நம்மள்ட்ட மாத்திரம் ஒரு மீடியாக்கள் இருந்திருந்தால் இந்த மூணரை இடஒதுக்கீடு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்சிருக்கும். மூன்றரை சதவீத இடஒதுக்கீடு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கிடைத்திருக்கீங்க. நம்முடைய போராட்டங்கள் உடனே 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 கவனத்துக்கு செல்லும். Media இல்லாத காரணத்தினால இந்த மூணரையை ஐந்தாக ஏழாக ஆக்குவதற்கு நம்ம போராடுறோம்னு வைங்க. Media இருந்தால் ஒவ்வொரு பகுதியிலையும் போராட்டம் பற்றி கொண்டு எரியும் பொழுது எப்படி விடுதலை புலிகளுக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற கொள்கையுடைய ஜெயலலிதா சட்டசபையில கொடுக்கக்கூடாது தீர்மானம் நிறைவேற்ற நிலைக்கு தள்ளப்பட்டாரோ அந்த மாதிரியான ஒரு மக்கள் எழுச்சி உண்டாகுமையானால் ஒரு சின்ன போராட்டம் போதும் நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுத்து விடலாம். Media இல்லாமல் எவ்வளவு பெரிய போராட்டத்தை நீங்க நடத்தினாலும் அது கவனத்தில் வரவே வராது, கண்டு கொள்ளவே மாட்டார்கள். எல்லா அநியாயமும் தொடர்ந்து நடக்கும். அப்ப இந்த இந்த நல்ல நாளில நம்முடைய பரிதாபமான ஒரு நிலையை வென்றெடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனைகள் இன்னைக்கு பெறுங்க. என்ன பெறணும்? நமக்கென்று ஒரு இந்த சினிமா கூத்து ஆடல் பாடல் இல்லாம செய்தி சேனல், செய்திகளை மாத்திரம் சொல்லக்கூடிய, நடுநிலையாக உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய, உள்ளதை உள்ளபடி சொல்லுவோம் ஆரம்பிக்கிறவனும் எதுக்கு தான் ஆரம்பிக்கிறான்? நம்மளை தவிரன்னு சேர்த்துக்கிறான். உள்ளதை உள்ளபடி சொல்லுவோம்னு ஒரு TV ஆரம்பிப்பான். அதுல கூட என்ன செய்யணும்? முஸ்லிம்கள் விஷயத்தை தவிர உள்ளுக்குள்ள வச்சிருப்பாங்க, பிராக்கெட்ல போட்டுக்கிறாங்க. அவனுக்குள்ள மனசுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு பிராக்கெட் போட்டுக்கிட்டு தான் செய்யறானுவ. அப்ப எல்லா செய்திகளையும் நடுநிலையோடு நேர்மையாக சொல்வதற்கு ஒரு மீடியாவின் அவசியத்தை நம்ம எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதை வென்றெடுத்து சீக்கிரமாக ஒவ்வொரு உரிமையும் பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்க வேண்டும். இந்த நல்ல நாளிலே இந்த ஒரு விழிப்புணர்வை நம்ம பெற வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.